ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பகுதியிலே மூன்று பகுதிகளை படிச்சிருக்கிறோம். முதலாவது பகுதி என்ன? ஆ அதாவது மூன்று பகுதியா படிச்சோம். அதுல முதலாவது பகுதி அகீதா, அதாவது அடிப்படை கோட்பாடுகள் சம்பந்தமான பகுதி. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் சுருக்கமாக அந்த அகீதா சம்பந்தமான பாடத்தில் நாம் படித்தவைகளின் சுருக்கத்தை நாம் மேலோட்டமாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அகீதா என்பது ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை விடயம். அதுதான் நமது இறை நம்பிக்கைக்கு, அல்லாஹ்வை நம்பக்கூடிய விடயங்களுக்கு அடிப்படையாக இருக்கிறது. அந்த இஸ்லாத்துடைய அந்த படிமுறைகளை பார்க்கின்ற போது மூன்று படிமுறைகள் சொன்னோம் இல்லையா? அதாவது ஈமானுடைய படித்தரங்கள் மூணு. என்ன சொன்னோம்? இஸ்லாம், ஈமான், அடுத்தது என்ன சொன்னோம்? இஹ்சான். இஸ்லாம், ஈமான், இஹ்சான். அதில் முதலாவதாக இஸ்லாத்துடைய விடயங்களை பார்க்கின்ற போது இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை என்ன படிச்சோம்? அஞ்சு. ஆமா, என்னென்ன? ஷஹாதா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்.
தொழுகை, நோன்பு,
ரைட். அப்ப தௌஹீத் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நம்ம விரிவா படிச்சிருக்கிறோம். தௌஹீத் இல்லாமல் செய்யப்படக்கூடிய எந்த வணக்கமும் என்ன இல்லை, எந்த பெருமதியும் கிடையாது. அடுத்ததாக லா இலாஹ இல்லல்லாஹ். ஷஹாதாண்டா என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்ண்டா என்ன பொருள்?
வணக்கத்துக்குரிய இறைவன்
உண்மையாக வணங்கப்படுவது தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை.
அல்லாஹ்
அதுல இரண்டாவது பகுதி தான் ஷஹாதத் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அவருடைய பொருள் என்ன? உண்மையாக வணங்கப்படுவது தகுதியான அல்லாஹ்னு சொல்லிட்டோம். ரெண்டாவது என்ன? மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும்
தூதர்.
தூதரா
தூதரும் என விசுவாசிக்கிறது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறதுல நாம் ரெண்டு பகுதி சொன்னோம். ஒன்று ஏற்றுக்கொள்வது, அதாவது இஸ்பாத், இன்னொன்று மறுப்பது. எப்படி சொன்னோம்? லா இலாஹ, எந்த கடவுளும் இல்லை, இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர.
அல்லாஹ்
அப்ப கடவுள் அல்லாஹ் மாத்திரம்தான், எந்த கடவுளும் இல்லை, அல்லாஹ் மாத்திரம். அப்ப அல்லாஹ்வை தவிர வேற கடவுள் இல்லை என்று சொல்லும் போது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற வார்த்தை தெளிவா சொல்லுது, எந்த கடவுளும் இல்லை அல்லாஹ்வை தவிர. அப்ப அல்லாஹ் மாத்திரம்தான் என்பதை இந்த அரபு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த வார்த்தை தெளிவாக சொல்வதை பார்க்கலாம். அதே போல நம்ம சொன்னோம் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அந்த முழுமையான வடிவத்துக்கு சில நிபந்தனைகள் சொன்னோம் இல்லையா? என்ன? முதலாவது அறிவு, இரண்டாவது உறுதி, மன தூய்மை, உண்மை, நேசம், வழிபடல், ஏற்றுக்கொள்ளல், அல்லாஹ் அல்லாதவைகள் வணங்கப்படக்கூடிய எல்லாவற்றையும் என்ன செய்யணும்? மறுக்கணும். அடுத்ததாக சொன்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொள்றதுக்கு ஒரு சில வரைவிலக்கணங்கள் சொன்னோம். என்ன செய்யணும்? முதலாவது என்ன? அவர்கள் ஏவியதை எடுத்து நடக்க வேண்டும், அவர் சொன்ன செய்திகளை உண்மைப்படுத்த வேண்டும், அவர் தடுத்தவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும், அவர் மார்க்கமாக அறிமுகம் செய்ததை மாத்திரம்தான் வணக்கமாக கொள்ள வேண்டும். இதுதான் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழுமையான விளக்கமாக வடிவமாக அமையும். அதற்கு அடுத்ததாக இரண்டாவது கட்டமாக போனோம். முதலாவது இஸ்லாம், இரண்டாவது ஈமான். ஈமானுடைய கடமைகள் எத்தனை? ஈமானுடைய ருக்குன்கள் எத்தனை? ஆறு. என்னென்ன என்னென்ன
ஆமன்து பில்லாஹி வ
சொல்லுங்க. இது வந்து பாடம் வந்து படிச்ச பாடத்தை மேல் என்ன, அல்லாஹை நம்புவது, ஓகே, வேதங்களை நம்புவது, மலக்குமாரை நம்புவது,
அல்லாஹ்வை நம்புவது, அவனது வேதங்களை நம்புவது, அவனது மலக்குமார்களை நம்புவது, இறுதி
தூதர்கள் தூதர்களை நம்புவது, மறுமை நாள் மறுமை நாளை நம்புவது, அடுத்தது அடுத்தது என்ன?
தூதர்களை நம்புவது,
அல்லாஹ் கதிர் விதியை நம்புவது.
விதியை
இந்த ஈமான் என்பது மூன்று பகுதின்னு சொன்னோம் இல்லையா? அதாவது நாவால் மொழிய வேண்டும், உள்ளத்தால் உறுதி கொள்ள வேண்டும், உடல் உறுப்புகளால் செயல்படுத்த வேண்டும். இது மூணும் சேர்ந்ததுதான் ஈமானுடைய முழு வடிவம். என்ன? நாவால்
சொல்லிய வேண்டும், சொல்ல வேண்டும்,
நாவால் சொல்ல வேண்டும், உள்ளத்தால் உறுதி கொள்ள வேண்டும்,
உள்ளத்தால் உறுதி
உடலால் செயல்படும்.
உடல் உறுப்புகளால் செயல்படுத்த வேண்டும்.
செயல்பட
இது முழுமையாக அமைந்தால் தான் ஈமானுடைய முழு வடிவமாக இருக்கும். இந்த ஈமான் வந்து நாம சொன்னோம் அதிகரிச்சு கொண்டே போகுமா, சில டைம்ல கீழே போய்கொண்டே இருக்குமா. எப்ப அதிகரிக்கும்?
கேட்க கேட்க அது
அல்லாஹ் பற்றி கேட்கும்போது
ஓகே, கேட்க கேட்க. வேற நாம என்ன சொல்றோம்? நன்மைகள் செய்ய செய்ய என்ன செய்யும்? உதாரணமா ஒரு நல்ல மஜ்லிஸில் இருக்கிறது ஈமான் கூடுறதுக்கான ஒரு வழிதான். அதான் நன்மைகள் செய்ய செய்ய ஈமான் என்ன செய்யும்? சார்ஜ் கூடும். பாவங்கள் செய்ய செய்ய என்ன செய்யும்? சார்ஜ் குறையும். அப்ப ஈமானுடைய ஆறு கடமைகளை படிச்சிட்டோம். ரைட். அடுத்ததாக இந்த ஏகத்துவம், அல்லாஹ்வை விசுவாசம் கொள்வது, அதற்கு நேர் முரணாக வரக்கூடியதுதான் என்ன? இணை வைப்பு, ஷிர்க். ஷிர்க்குடைய வகைகள் எத்தனை சொன்னோம்? மூணு வகை சொன்னோம் இல்லையா? என்ன? பெரிய ஷிர்க், சிறிய ஷிர்க், அடுத்தது மறைமுகமான ஷிர்க். ரைட். அப்ப மறைமுகமான ஷிர்க்குன்னா என்ன சொன்னோம்? உதாரணமா ஒரு பெரிய ஷிர்க் என்பது தெரியும் என்ன? வணக்கத்தை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு கொடுப்பது. உதாரணமாக துஆ என்பது ஒரு வணக்கம். இதை யார்கிட்ட போய் கேட்டாலும் என்ன செஞ்சிட்டோம்? பெரிய ஷிர்க். சிறிய இணை வைப்பது என்பது என்ன? உதாரணமா குர்ஆன்ல சில விஷயம் சொல்லியிருக்கும் அல்லது ஹதீஸ்ல சொல்லியிருக்கும், இது ஷிர்க் என்று சொல்லி. அந்த உதாரணமா அல்லாஹ் அல்லாதவைகளுக்கு கொண்டு சத்தியம் செய்வது, இது சிறிய இணை. மூணாவது மறைமுகமான ஷிர்க், அது என்ன? உதாரணமா முகஸ்துதி. என்ன சொன்னீங்க? உதாரணம் முகஸ்துதிங்கிற உதாரணமா நான் ஒரு விஷயத்தை செய்யும் போதும் நான் என்ன நினைக்கிறேங்கிறது யாருக்கும் தெரியுமா? தெரியாது. அது வந்து மறைமுகமான. உதாரணமா அப்படி என்ற எண்ணம் உள்ளார்ந்த ரீதியாக அப்படி செயல்படுமாக இருந்தால் அது என்ன? மறைமுகமான ஷிர்க். ரசூலா இது வந்து ரொம்ப பயந்தாங்க. ரசூலா வந்து ரொம்ப பயப்பட சொல்லி எச்சரிக்கை செஞ்சாங்க. அடுத்தது ஷிர்க போலதான் இன்னொன்று தௌஹீதுக்கு நேர்முரணாக வரக்கூடியது குஃபுர். உதாரணமாக முஃமின், அடுத்தது என்ன? கா காஃபிர். அந்த காஃபிருடைய அந்த குஃபுருடைய வகைகள் நாம அஞ்சு விஷயம் சொன்னோம். முதலாவது அது குஃபுர் அக்பர், குஃபுர் அஸ்கர், பெரிய இறை நிராகரிப்பு, சிறிய இறை நிராகரிப்பு. பெரிய இறை நிராகரிப்புல ஒரு அஞ்சு விஷயம் சொன்னோம். முதலாவதாக பொய்ப்பிப்பது. உதாரணமாக நபிமார்கள் ஒரு லட்சத்துக்கு இருபத்தி நாலாயிரத்துக்கு மேல இருக்கிறாங்க. இதுல யாராவது ஒரு நபியை பொய்ப்பிச்சா அவர் முஃமினா? கிடையாது. அதே போல சொன்னோம், அதாவது குஃபுர், அதாவது பெருமை, பெருமை மூலமாக மறுப்பது. உதாரணமாக அல்லாஹ் தாலா சுஜூது செய்யுமாறு கட்டளையிட்டான், ஆனா யாரு மறுத்தான்? ஷைத்தான். இது வந்து குஃபுர். அதே போல புறக்கணிக்கிறது. உதாரணமாக ஒரு உண்மையான ஒரு விஷயம் காது கெட்டினால் அதை மறுதளிக்கிறது, மறுக்கிறது, இது வந்து குஃபுர். அதே போல சந்தேகம் கொள்வது. உதாரணமா மார்க்கம் சார்ந்த சட்டம் ஒன்று குர்ஆன்ல சொன்னால் அல்ல ஹதீஸ்ல சொன்னா இது இப்படியாக இருக்குமோ, இது ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று சந்தேகம் குர்ஆன் அந்த ஹதீஸ் வந்துட்டு என்ன செய்யக்கூடாது? நேரடியாக அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல நயவஞ்சகம், முனாஃபிக்தனமாக நடந்து கொள்வதும், உதாரணம் வெளிரங்கமாக ஒன்றை வெளிப்படுத்துவது, ஆனா உள்ளுக்கு என்ன வேறொரு விஷயம், இதையும் வந்து குஃபுர் அக்பர் என்று படிச்சது. அடுத்ததாக இது இந்த விஷயம் எல்லாம் என்ன செய்யும்? அதே நிலையில அவர் தௌபா செய்யாம மரணிச்சால் அவர் எங்க போவாரு? நிரந்தரமாக நரகம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் குஃபுர் அஸ்கர், அதாவது என்ன, சிறிய குஃபுர் என்பது நர நிரந்தர நரகத்துக்கு இட்டு செல்லாவிட்டாலும் அதனை ஒட்டுமொத்தமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? தவிர்த்து கொள்ள வேண்டும். சின்ன சின்ன விஷயம் தான் அப்படியே என்ன செய்யும், பெருசு கொண்டு போய் சேர்த்துடும். ரைட். அடுத்ததாக மலக்குமாரை ஈமான் கொள்வது பார்த்தோம் இல்லையா? அது ஒரு மறைமுகமான உலகம். மலக்குமார் எப்படி இருக்கிறாங்க, என்ன செய்யறாங்க, நாம கண்ணால பாக்குறோமா? யாருக்கும் தெரியாது. அவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். அது தொடராக என்ன செய்வார்கள்? இறை வணக்கத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள் என்று படிச்சோம். அடுத்ததாக அல்லாஹ் ஏவியதை மாத்திரம்தான் செய்வார்கள், மாற்றம் செய்ய மாட்டார்கள். ஆனா மனிதர்கள் அதுக்கு மாற்றம், நேர்மாற்றம். அடுத்ததா வானவர்கள் சம்பந்தமான ஈமான பத்தி சொல்லும்போது சொன்னோம், மலக்குமார்கள் இருக்கிறார்கள் நம்பணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? பெயர் குறிப்பிடப்பட்டு வந்த மலக்குமார பெயர் சொல்லி நம்பணும். உதாரணமாக ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லுங்க, ரெண்டு மூணு பேர்.
ஜிப்ரீல், மீகாயில், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், மாலிக்,
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாள் அலைஹிஸ்ஸலாம், இப்படி ஹதீஸ் குர்ஆன்ல வரக்கூடிய பெயர்கள் என்ன செய்யணும்? அதை அப்படியே நம்பணும். அது இல்லாத ஏராளமான சேவகர்கள் இருக்கிறார்கள்ன்றது நம்பணும். அடுத்ததாக குர்ஆன் ஹதீஸ்ல சில பண்புகளை சொல்லும், வானவருடைய பண்பு. உதாரணமாக இறக்கைகள் எத்தனை, எத்தனை ஆயிரக்கணக்கான இறக்கைகள் சொல்லும். சில மலக்குமாருடைய உருவ அமைப்பை சொல்லும். இதை குர்ஆன் ஹதீஸ்ல சொன்னா நாம் என்ன செய்யணும்? அதை அப்படியே நம்பிடணும். அடுத்ததாக அவருடைய செயல்கள், வணக்கங்களை பத்தி குர்ஆன் சொல்லும். சில நபிமார் இந்த மலக்குமார் என்ன செய்வாங்களாம்? தஸ்பீஹ் செஞ்சு கொண்டே இருப்பாங்களாம், ருக்குல செஞ்சு கொண்டே இருப்பாங்க. அது அவருடைய வணக்கங்கள் குர்ஆன் ஹதீஸ்ல சொல்லப்பட்டால் அது அப்படியே நம்பணும். அடுத்ததாக அல்லாஹ்வை நம்புவது, மலக்குமாரை நம்புவது, வேதங்களை நம்புவது. வேதங்களை நம்புவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலிருந்து தூதர்களுக்கு அவரவர் சமூகத்துக்கு நேர்வழி காட்டுவதற்காக ரஹமத்தாக கொடுத்ததுதான் வேதம். உதாரணமா வேதங்கள் எத்தனை இருக்குது?
நாலு.
நிறைய இருக்குது. ஆனா பெயர் சொல்லி வந்த வேதங்களை பெயர் சொல்லி நாம நம்பணும். உதாரணமாக நமக்கு தெரிஞ்ச பெயர்கள்
சபூர், குர்ஆன்,
ஒவ்வொன்றா சொல்லுவோம். ஒரு என்ன? குர்ஆன், தௌராத், இன்ஜீல், ஜபூர்.
இன்ஜீல், சபூர்,
இது மாதிரி பெயர் சொன்னதை பெயர் சொல்லி நம்பணும். அது அல்லாம எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏதோ ஏதோ ஒரு செய்தி என்ன செஞ்சிருப்பான், கொடுத்திருப்பான். அதனாலதான் குர்ஆன்ல சுஹஃப் இப்ராஹீம வ மூசா, அது மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுஹுஃபுகள் என்று வருவது. அப்ப பெயர் சொல்லி வந்தவைகளை பெயர் சொல்லி ஈமான் கொள்ள வேண்டும். அது அல்லாததை அப்படியே நம்புவோம். நாலாவதாக ரசூல்மார்களை நம்புவது. ரசூல்மார்கள் அவர்கள் யார்? மனிதர்களா இல்லையா? மனிதர்கள். ஆனால் அவங்க தூது செய்தியை பெற்றதன் மூலமாக மனித அந்த அந்தஸ்திலிருந்து என்ன செய்யறாங்க? ஒரு நபியாக மாற்றம் பெறுகிறார்கள். அதே போல அந்த உலூஹியா ருபூபியா என்பது யாருக்கு சொந்தமானது? படைத்து பரிபாலித்தல், வணக்கம் செய்யப்படுவதற்கு தகுதியானவன் யார்?
அல்லாஹ்,
அல்லாஹ். இந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு பங்கு இருக்குதா? ரசூல்மார்களுக்கு எந்த விதத்திலும் எந்த பங்கும் கிடையாது. ஆனால் உதாரணமாக இந்த ரசூல்மார்கள் நபிமார்களுடைய பெயர்கள் எத்தனை இருக்குது? நம்ம ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம்னு சொன்னோம். யாருக்காவது ஒரு ஆயிரம் பேர் சொல்லலுமா? அப்ப பெயர் சொல்லப்பட்ட குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ பெயர் சொல்லி வந்தா அவைகளை பெயர் சொல்லி நம்போடும். உதாரணமாக ஒரு பெயர் சொல்லுங்க, ஒரு அஞ்சு பேர்.
மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா இஸ்மாயில்,
இப்ராஹிம் நபி,
ஓகே, நிறைய பேர் இருக்கிறாங்க மாஷா அல்லாஹ். அதுல வந்து உலுல் அஸ்ம் சொல்லி ஒரு அஞ்சு பேரை படிச்சோம் இல்லையா?
ஈத்ரூஸ்.
மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சோம். ரைட். இவர்கள் சொன்ன எல்லா செய்தியும் எல்லாரும் நம்பணும். இவர்கள் சொன்ன செய்தியை எல்லாரும் நம்பணும். ஆனால் அந்தந்த காலத்துல உள்ளவங்க அந்தந்த செய்தியை நம்புவாங்க. ஆனா இப்ப கடைசி நபியை பின்பற்றக்கூடிய சமூகம் யாருடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும்? ஆனால் முகமது நபியுடைய வழியைத்தான் பின்பற்ற வேண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா எல்லா நபிமாரையும் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
ஏற்றுக்கொள்ள
விசுவாசம் கொள்ள வேண்டும். இது கட்டாய கடமை. அடுத்ததாக இறுதி நாளை நம்புவது, மறுமை நாள். மறுமை நாள் சொன்னா என்ன? அல்லாஹு தாலா எல்லா மக்களையும் கேள்வி கணக்குக்காக என்ன செய்வான்? ஒரு நாளை எழுப்புவான். அந்த செய்தியை நம்பணும். அந்த செய்தி தான் ஒரு மனிதனை என்ன செய்யும்? ரொம்ப நேரான வழியில போறதுக்கு என்ன செய்யும்? உதவி செய்யும். அதை எனக்கு ஒரு முடிவு நாள் இருக்குது, எனக்கிட்ட நாளைக்கு கேள்வி இருக்குது என்று சொன்னாதான் ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்வான்? அவர் அவருடைய செயல்களையும் அவர் அவருடைய நடவடிக்கைகளையும் சரி செய்து கொள்வதற்கான ஒரு பெரிய உசாத்துணையாக இருக்கக்கூடியதுதான் இந்த மறுமை நாளை பற்றி ஈமான். மறுமை நாள் வந்து கேள்வி எனக்கு கேட்டு சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போய்த்திருவாங்க, நரகவாதிகள் நரகத்துக்கு போய்த்திருவாங்க. சொர்க்கவாதிகள் எங்க இருப்பாங்க? நிரந்தரமா சொர்க்கத்தில் இருப்பாங்க.
சொர்க்கத்தில்
நரகவாதிகள் நரகத்தில் இருப்பாங்க. ஆனால் ஈமானுடையவர்கள் பாவங்கள் செய்து தண்டனைக்காக நரகத்துக்கு சென்றால் தண்டனை முடிந்த பின்னால் எங்க வருவாங்க? சொர்க்கத்துக்கு வருவார்கள். ஆனால் ஈமான் இல்லாதவர்கள் சொர்க்கத்துக்கு வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்குதா? அறவே கிடையாது. ரைட். அடுத்ததாக இந்த கலா கதிர் விதியை நம்புவது. விதி என்பது அல்லாஹு தாலா எதிர்காலத்தில் என்ன நடக்க இருப்பது என்பது அல்லாஹுடைய பூரணமான அறிவுக்குட்பட்ட செய்தி. அல்லாஹுக்கு தெரியாம எதுவும் நடக்குமா? நாளை நடப்பது என்பது அல்லாஹுடைய அறிவுக்குட்பட்டதா இல்லையா? இதை நாம நம்பணும். எனவே இந்த அல்லாஹுடைய அறிவு அவரது நுட்பத்தின் பிரகாரம் தான் இவைகள் எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்று நம்பி நம்ம சொன்னா எது நடந்தாலும் நாம் எல்லை கடந்து நம்மை மாய்த்து கொள்ள மாட்டோம். கவலை நடந்தால் கவலைப்பட்டு அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டி பொறுமை கொள்வோம். அளவு கடந்த நன்மைகள் சந்தோஷம் வந்தாலும் எல்லை மீற மாட்டோம். அல்லாஹுடைய அருளினால் வந்தது என்று நம்மை கட்டுப்படுத்திக் கொள்வோம். எனவே இந்த கதிரை பற்றி நாம் ஈமான் கொள்ளும் போது நான்கு விஷயங்கள். அல்லாஹ் இதனை பற்றி அறிந்தவனாக இருக்கிறான். இந்த அனைத்து கதிர்களையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்?
எழுதி வைத்திருக்கிறான். அடுத்ததாக அவனுக்கென ஒரு நாட்டம் இருக்குது. அல்லாஹ் நாடினா, உதாரணம் நாளைக்கு நீங்க வருவீங்களான்னு கேட்டா என்ன சொல்லுவோம்?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். எனவே அல்லாஹ்வுடைய நாட்டம் ஒன்று இருக்குது. அடுத்ததாக படைத்தல். உதாரணமா அனைத்து விடயத்தையும் படைத்தவன் யார்? அல்லாஹ். இந்த நாலு விஷயம் இந்த கதிரோட சம்பந்தப்படும். அறிவு, எழுதுதல், நாட்டம், படைத்தல். இது நாளும் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். அப்ப ஈமானுடைய படித்தரங்கள் மூணு சொந்தம் இல்லையா? என்ன? முதலாவது இஸ்லாம், இரண்டாவது ஈமான், மூணாவது இஹ்சான். அப்ப இஸ்லாம் அஞ்சு கடமை படிச்சிட்டோம், ஈமான் ஆறு படிச்சிட்டோம். இஹ்சான் என்றா என்ன? இஹ்சான் என்று சொன்னா அதை உபகாரம் செய்வதுன்னு சொல்லலாம், நன்மை செய்யறதுன்னு சொல்லலாம். இப்ப இந்த ஈமான், இஸ்லாம், இஹ்சான், இதுல இஹ்சான் என்றா என்ன? அல்லாஹ்வை பார்ப்பது போன்று வணங்க வேண்டுமா? அவ்வாறு நீ அல்லாஹ்வை காணாவிட்டாலும் அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற இடத்தில் வணங்கணுமா? இதுதான் இஹ்சான். அப்ப ஈமான் என்பது எல்லாம் மறைமுகமான செய்தி, இஸ்லாம் என்பது எல்லாம் வெளிப்படையான செய்தி. தொழுகை, நோன்பு, ஜக்காத் எல்லாம் தெரியும் தானே? அப்ப இது ரெண்டையும் பரிசோதிக்கிற மாதிரி ஒரு செய்தி தான் இஹ்சான். உதாரணம் அல்லாஹ் அல்லாஹ்வை பார்க்கிற மாதிரி வணங்கணுமா? அப்படி இல்லாட்டி அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்துடன் வணங்க வேண்டும். ரைட். அடுத்ததாக நாம குறிப்பாக அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய சில செய்திகளை பார்த்தோம் அந்த கடைசி பாடத்தில். அதுல முதலாவது சஹாபாக்கள் விடயத்தில் நாம் அனைவருக்கும் என்ன சொல்வோம்? ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும். இமாம்களை பொறுத்தவரை நாம எந்த சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹுக்கு மாற்றம் செய்யாத விடயங்களில் ஒருபோதும் அவர்களுக்கு நாம் என்ன செஞ்சிடப்படாது, துரோகம் செஞ்சிடக் கூடாது. அடுத்ததாக சொன்னோம் அஹ்லுல் பைத், நபியுடைய குடும்பத்தினரை நேசிப்பது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயம். அதே போன்று எல்லா விடயத்திலும் குர்ஆன் ஹதீஸை விட நாம் எதையும் உட்படுத்தி விடக்கூடாது எந்த சந்தர்ப்பத்திலையும். அதுக்கு பிறகுதான் மற்றதெல்லாம். அடுத்ததாக பெரும் பாவங்கள் செய்பவர்கள், உதாரணம் பெரிய பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் நாம எந்த லிஸ்ட்டுக்கு கொண்டு சேர்த்தக்கூடாது. எந்த லிஸ்டுக்கு? காபீர்களோட வட்டத்துக்கு கொண்டு சேர்த்தக்கூடாது. இப்போ பெரும் பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் அவர் தௌபா செய்து மீண்டு வந்தால் அவர் என்ன செய்வாரு? மன்னிக்கப்படுவார், அப்படித்தானே? அப்ப நாம வந்து அந்த சர்டிபிகேட் கொடுக்கிற வேலை நமக்கு கிடையாது. பெரும் பாவங்கள் செய்யக்கூடியவர்களை காபீர் என்ற வட்டத்துக்கு கொண்டு போய் அவங்கள வந்து சான்றிதழ் கொடுக்கிற வேலை நமக்கு கிடையாது. எனவே இது சுருக்கமாக நாம் படித்த விடயங்களை சொல்லியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அவருடைய முழு வடிவங்கள் நமது இணையதளத்திலே இருக்கிறது. ஏதாவது கேள்விகள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அவைகளை கேள்வியாக கேட்டு அதற்கான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். எனவே வல்லவன் அல்லாஹ் எதனை படித்தோமோ அவைகளை வாழ்வில் எடுத்து நடந்து பிறருக்கும் அவைகளை முறையாக எத்தி வைக்க கொள்ள எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக.